அந்த மல்டி பர்பஸ் பாக்ஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டயரில் ஒரு ரேக் வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு அதில் மிக்ஸி ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு அதில் வந்து குட்டி குட்டி கிண்ணங்கள்லாம் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பால் பாத்திரம் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து வடச்சட்டி இதெல்லாம் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சிருக்கேன். இன்னொரு 2 டயர் ரேக் மாதிரி வச்சு அதில் வந்து 2 பேஸ்கெட் வச்சு ஒரு மணல் பாத்திரம் வச்சிருக்கேன். ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சுரவுறது, அப்புறம் வந்து காய்கறி வடிகட்டுறது இதெல்லாம் வச்சிருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிற பேக் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து கீழே வந்து மண் பாத்திரங்கள்லாம் வச்சிருக்கேன், பெரிய பெரிய மண் பாத்திரங்கள். அதுக்கடுத்து வந்து கீழே வந்து அழுகாமனையும் அருவாளும் வச்சிருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பத்தவா, இப்போ அயன் தவா எல்லாமே இங்கே வந்து வச்சிருக்கேன். இதில் வந்து சாப்பாட்டு அரிசி வச்சிருக்கேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா கிராசரி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கடுத்து மேலே ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு அதில் பாப்பா கொண்ட டிஃபன் பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சிருக்கேன். அதுக்கடுத்து பிளாஸ்டிக்கில் டப்பாலாம் வச்சிருக்கேன். இது வந்து காய் கழுவுறது, அரிசி கழுவுறதுக்குலாம். இது வந்து ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாம் அந்த பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன். இந்த டப்பால வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் கெஸ்ட் வந்தால் யூஸ் பண்ணுற பொருட்கள் மட்டும் இதில் வச்சிருக்கேன். தேவைன்னா தான் எடுப்பேன், இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். அதுக்கடுத்து இங்கே வந்து சிங்க்கு யூஸ் பண்ணுற பொருளாக வச்சிருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஷாம்பு, சோப்பு, சாம்பிராணி இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இப்படி தான் தேர்ட் செல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணி.